கழக தலைவர் சிறப்புரையாற்ற உள்ள மாண்புமிகு முதல்வர் அவர்களே கழக பொருளாளர் மக்களவை குழு தலைவர் டி ஆர் பாலுமாமா அவர்களே கழகத்துடைய முதன்மை செயலாளர் அமைச்சர் ஆன திரு கே என் நேரு அவர்களே மாநாட்டுக்கு தலைமை பொறுப்பேற்றுள்ள கழகத்துடைய துறை பொதுச் செயலாளர் நாடாளுமன்ற குழு தலைவர் அத்தை கனிமொழி கருணாநிதி அவர்களே துறை பொதுச் செயலாளர்கள் நாடாளுமன்ற உறுப்பினர்களான அண்ணன் ராசா அவர்களே அண்ணன் அந்தியூர் செல்வராஜ் அவர்களே மாண்புமிகு அமைச்சர் அண்ணன் திரு பே சாமிநாதன் அவர்களே முத்துசாமி உள்ளிட்ட வந்திருக்கக்கூடிய மாண்பு அமைச்சர் பெருமக்களே இந்த மகளிர் மாநாட்டை இவ்வளவு சிறப்பாக ஏற்பாடு செய்து அனைவரையும் வரவேற்று அமர்ந்திருக்கக்கூடிய மண்டல பொறுப்பாளரும் கரூர் மாவட்ட கழக செயலாளருமான அருமையான திரு செந்தில் பாலாஜி அவர்களே அமைப்பு செயலாளர் அண்ணன் திரு ஆர் எஸ் பாரதி அவர்களே மகளிர் அணி செயலாளர் அக்கா ஹெலன் டேவிட்சன் அவர்களே மகளிர் தொண்டர் அணி செயலாளர் அக்கா நாமக்கல் ராணி அவர்களே இணை அமைப்பு செயலாளர் அண்ணன் கலை அவர்களே கழக துணை அமைப்பு செயலாளர்கள் அண்ணன் ஆஸ்டின் அவர்களே அண்ணன் தாயகம் கவி அவர்களே அண்ணன் செல்வராஜ் உள்ளிட்ட வந்திருக்கக்கூடிய அனைத்து மாவட்ட கழக செயலாளர்களே தலைமை நிலைய செயலாளர் அண்ணன் துறைமுகம் காஜா அவர்களே ஆற்றிய அக்கா அருள்மொழி அவர்களே அக்கா விஜய தாயன்பன் அவர்களே மகளிரணி மகளிர் தொண்டரணி இணை செயலாளர்கள் அக்கா குமரி விஜயகுமார் அவர்களே சட்டமன்ற உறுப்பினர் சகோதரி தமிழரசி ரவிக்குமார் அவர்களே துணை செயலாளர்கள் மாண்புமிகு அமைச்சர் அக்கா கயல்விழி செல்வராஜ் அவர்களே அக்கா பவானி ராஜேந்திரன் அவர்களே அக்கா கண்ணி அவர்களே அக்கா சத்யா பழனிக்குமார் அவர்களே சகோதரி ரேகா பிரியதர்ஷினி அவர்களே சகோதரி விஜிலா சத்யானந்த் அவர்களே சகோதரி மாலதி நாகராஜ் அவர்களே அணியைச் சேர்ந்த சேலம் சுஜாதா அவர்களே சட்டமன்ற உறுப்பினர் சகோதரி அமுது அவர்களே அக்கா மாலதி நாராயணசாமி அவர்களே அக்கா தேன்மொழி அவர்களே சகோதரி உமா மகேஸ்வர் அவர்களே சகோதரி ஜெஸ்ஸி பொன்ராணி அவர்களே சமூக வலைதள மாநில பொறுப்பாளர்கள் சகோதரர் யாழ் சகோதரி யாழினி சகோதரி ரத்னா லோகேஸ்வரன் சகோதரி ரியா அவர்களே அக்கா காரல் மார்க்ஸ் அவர்களே அக்கா காயத்ரி சீனிவாசன் அவர்களே அக்கா மலர் மரகதம் அவர்களே ஈரோடு மாநகர மகளிர் அணி அமைப்பாளர் சகோதரி அனிச்சம் கேன் கனிமொழி அவர்களே வந்திருக்கக்கூடிய அணிகளுடைய நிர்வாகிகளே கழக இளைஞர் துணை செயலாளரும் நாடாளுமன்ற உறுப்பினருமான சகோதரர் பிரகாஷ் அவர்களே அனைத்து நாடாளுமன்ற சட்டமன்ற உறுப்பினர்களே உள்ளாட்சி அமைப்புகளுடைய பிரதிநிதிகளே இந்த மாநாட்டுடைய வெற்றிக்காக உழைத்த மேற்கு மண்டலத்தைச் சேர்ந்த அனைத்து கழகத்துடைய அனைத்து நிர்வாகிகளே கழகத்துடைய மூத்த முன்னோடிகளே வந்திருக்கக்கூடிய அனைத்து தாய்மார்களே அக்காக்களே சகோதரிகளே தங்கைகளே முத்த பணிகர் ஆற்று கலைஞருடைய உயிரினும் மேலான அன்பு உடன்பரப்புகளே அத்தனை பேருக்கு முதலுடைய வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன் இன்றைக்கு பல்லடத்தில் கழகத்துடைய மேற்கு மண்டல மகளிர் அணி மாநாடு மிகுந்த எழுச்சியோடு சிறப்பாக நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது நம்முடைய தலைவருடைய வழிகாட்டுதலின்படி இந்த மாநாட்டை இவ்வளவு சிறப்பாக ஏற்பாடு செய்திருக்கக்கூடிய அண்ணன் செந்தில் பாலாஜி அவர்களுக்கும் இந்த மாநாட்டிற்கு தலைமை பொறுப்பு பொறுப்பேற்றிருக்கக்கூடிய கழகத்துடைய துணை பொதுச் செயலாளர் அத்தை கனிமொழி கருணாநிதி அவர்களுக்கும் முதல்ல என்னுடைய பாராட்டுகளையும் வாழ்த்துக்களையும் நான் தெரிவித்துக் கொள்கின்றேன் கடந்த பதினாலாம் தேதி திருவண்ணாமலையில தலைவருடைய கட்டளையின் பேர்ல இளைஞர் அணி நிர்வாகிகள் அது வடக்கு மண்டல நிர்வாகிகள் சந்திப்பு கூட்டத்தை பதினாலாம் தேதி திருவண்ணாமலையில் வெற்றிகரமாக நடத்தி காட்டினோம் கிட்டத்தட்ட ஒரு லட்சத்தி முப்பதாயிரம் இளைஞர் அணி நிர்வாகிகள் அந்த சந்திப்பு கூட்டத்தில் கலந்து கொண்டு ஒரு மாநாடு போல அந்த நிகழ்ச்சி நடந்தது அந்த எழுச்சியை பார்த்து இளைஞர்கள் நம்முடைய திராவிட முன்னேற்ற கழகத்துல எந்த அளவுக்கு ஈடுபாடு வந்திருக்கிறாங்க அந்த எழுச்சியை பார்த்து அந்த மக்கள் கடலை பார்த்து இளைஞர் கடலை பார்த்து ஒரு பத்து நாட்கள் சங்கி கூட்டமும் அடிமை கூட்டமும் புலம்பிக்கிட்டே இருந்தது இன்னைக்கு பல்லடத்துல கூடியிருக்கக்கூடிய இந்த கடல் போல் கூடியிருக்க கூடிய நம்முடைய மகளிர் கூட்டத்தை இந்த மாநாட்டை பார்த்தாங்கன்னா அந்த சங்கி கூட்டமும் அடிமை கூட்டமும் அடுத்த பத்து நாளுக்கு நிச்சயமா தூங்க போறது இல்லை நம்முடைய தலைவர்களுடைய நல்லாட்சிக்கும் தலைமைக்கோ மகளிர் மத்தியில் கிடைத்திருக்கக்கூடிய அந்த வரவேற்புக்கு இங்கே திரண்டிருக்கக்கூடிய இந்த மகளிர் கடலே ஒரு சாட்சி இன்னைக்கு தமிழ்நாடு மகளிர் மட்டுமல்ல இந்தியாவில் இருக்கக்கூடிய அனைத்து மகளிருக்குமான உரிமை குரலாக நம்முடைய கழக தலைவருடைய குரல் இன்னைக்கு ஒழித்துக் கொண்டிருக்கிறது அதுக்கு ஒரே ஒரு எடுத்துக்காட்டை இங்கே நான் குறிப்பிட விரும்புகின்றேன் ரெண்டு நாளா சோசியல் மீடியால இங்க வந்திருக்கக்கூடிய சகோதரிகள் நீங்க பாத்திருப்பீங்க சோசியல் மீடியால ஒரு வீடியோ மிகுந்த வைரலாக போய் கொண்டிருந்தது அதிகம் ஷேர் செய்யப்பட்டது தொலைக்காட்சிகள் ஒலிபரப்பப்பட்டது ஜம்மு காஷ்மீர் மக்கள் ஜனநாயக கட்சியினுடைய தலைவர் முன்னாள் முதலமைச்சர் சகோதரி மெஹபூபா முஃப்தி அவர்களுடைய பேட்டி ஒலிபரப்பாச்சு அவர்களை அம்மையார் அவர்கள் காஷ்மீர் இருக்கக்கூடிய ஒரு பத்திரிகையாளர் சந்திப்பு கலந்து கொண்டாங்க சகோதரி மெஹபூமா முஃப்தி அவர்கள் தங்களுடைய தாய்மொழி காஷ்மீரில அவங்க பதில் கொடுத்து தாய்மொழி காஷ்மீரி மொழியில பதில் கொடுத்துக்கிட்டு இருந்தாங்க அப்ப ஒரு பத்திரிகையாளர் குறுக்கிட்டு நீங்க தாய்மொழியில பேசுறீங்க உருதுல பேசுங்க அப்படின்னு ஒரு பத்திரிகையாளர் கேள்வி கேட்டோன்னு அம்மையார் மெகபூபா முஃப்தி அவர்கள் சொன்ன வார்த்தை என் கிட்ட டிரான்ஸ்லேஷன் கேட்கறீங்களே உங்களுக்கு தைரியம் இருந்தா தமிழ்நாட்டுக்கு போய் என்னுடைய சகோதரர் மு ஸ்டாலின் கிட்ட போய் இதை கேட்க கொடுத்து உங்களுக்கு தைரியம் இருக்கா அப்படின்னு கேட்டாங்க தாய்மொழியில பேசக்கூடாதுன்னு என் கிட்ட சொல்றீங்களே தமிழ்நாட்டில் போய் சொல்றதுக்கு உங்களுக்கு தைரியம் இருக்கான்னு பத்திரிகையாளரை பார்த்து முன்னாள் முதலமைச்சர்கள் கேட்டுக்கிறாங்க மொழி உரிமை மாநில உரிமை பெண் உரிமைன்னு வந்துருச்சுன்னா காஷ்மீர்ல இருக்கவங்க கூட தமிழ்நாடு இருக்கக்கூடிய நம்முடைய முதலமைச்சருடைய பேர் தான் முதல்ல அப்படிப்பட்ட தலைவரே நாம பெற்றிருக்கிறோம் கேரளாவுடைய வைக்கத்துல கோயில் தெருக்கல்ல ஒடுக்கப்பட்ட மக்கள் நடப்பதற்கு அனுமதி கிடையாது அப்படிப்பட்ட ஒரு நிலையதான் இருந்துச்சு கிட்டத்தட்ட நூத்தி ஒரு ஆண்டுகளுக்கு முன்பு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு அந்த கொடுமையை எதிர்த்து போராடினவர் தான் தந்தை பெரியார் அவர்கள் அப்பொழுது அவர் கைது செய்யப்பட்டார் அந்த போராட்டத்தை தந்தை கைது செஞ்சாங்க கைது செஞ்சிட்டா அந்த போராட்டம் நீத்து போயிடுன்னு அப்ப இருந்து அரசாங்கம் நம்புச்சு ஆனா பெரியார கைது உடனே அந்த போராட்டத்தை தந்தை பெரியாருடைய மனைவி அன்னை நாகாமியார் அவர்கள் கையில் எடுத்து அதை வெற்றிகரமாக நடத்தி காட்டினாங்க இப்படி திராவிட இயக்கத்துடைய தொடக்கம் முதலே இந்த இயக்கத்திற்காக ஏராளமான மகளிர் தங்களுடைய வாழ்வை அர்ப்பணிச்சிருக்கிறாங்க உழைச்சிருக்கிறாங்க அத்தகைய பெருமை மிகு மகளிருடைய தொடர்ச்சியாகத்தான் இங்க வந்திருக்கக்கூடிய அத்தனை சகோதரிகள் உங்க அத்தனை பேரையும் நான் பார்க்கறேன் இன்னும் சொல்ல போனா தந்தை பெரியாருக்கு அவருடைய தந்தை பெரியாருங்கிற பேர பட்டத்தை பெற்றுக் கொடுத்தது வச்சது இங்க வந்திருக்கக்கூடிய மகளிர் தான் தந்தை பெரியார் வழியில அண்ணா காட்டின வழியில கலைஞர் காட்டின வழியில இன்னைக்கு நம்முடைய தலைவர் அவர்கள் ஏராளமான திட்டங்களை இருக்கிறார் அண்ணா தான் சுயமரியாதை திருமணங்களுக்கு செல்லும்னு சட்டத்தை கொண்டு வந்தார் கலைஞர் அவர்கள்தான் இந்தியாவிலே முதன் முறையாக காவல்துறையில மகளிருக்கு பணி வாய்ப்புகளை ஏற்படுத்தி கொடுத்தாங்க அது மட்டும் இல்ல அரசு தொடக்க பள்ளியில மகளிர் மட்டும்தான் ஆசிரியாங்க இந்தியாவிலேயே முதன் முறையா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பதாம் ஆண்டுல பெண்களுக்கு குடும்ப சொத்துல சம உரிமையினர் சட்டத்தை கொண்டு வந்தவர் முத்தம் டாக்டர் கலைஞர் அவர்கள் முப்பது ஆண்டுகளுக்கு பின்பு இரண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டு கலைஞர் கொண்டு வந்த சட்டத்தை ஒத்துக்கிட்டு இன்னைக்கு ஒட்டுமொத்த ஒட்டுமொத்த இந்தியாவிலும் அந்த சட்டத்தை ஏத்துக்கிட்டு இருக்கு அதே மாதிரி இந்தியாவிலே முதன்முறையாக மகளிர் சுயஉதிக் குழுக்களை உருவாக்குனது டாக்டர் கலைஞருடைய ஆட்சியில தான் அதே மாதிரி உள்ளாட்சி அமைப்புகள்ல பெண்களுக்கு இடஒதுக்கீடு கொடுத்தது டாக்டர் கலைஞருடைய ஆட்சியில அத ஐம்பது சதவீதமா உயர்த்தி கொடுத்தது நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் நம்முடைய திராவிட பட ஆட்சியில் அவங்க வழியில நம்முடைய தலைவர் அவர்கள் ஆட்சி பொறுப்பேற்றோட முதல் நாள் அவர் போட்ட முதல் கையெழுத்து பெண்களுக்கான மகளிருக்கான விடியல் பயண திட்டம் எட்நூத்தி அறுபது கோடி பயணங்களை மகளிர் மேற்கொண்டிருக்கிறாங்க இந்த நாலரை வருஷத்துல மட்டும் விடியல் பயண திட்டத்தில் ஒவ்வொரு மகளிரும் தொள்ளாயிரம் ரூபாய் மாதம் தொள்ளாயிரம் ரூபாய் சேமிக்கிறாங்க அது மட்டும் தாய்மார்கள் தங்களுடைய குழந்தைங்க பிள்ளைங்க காலையில பள்ளிக்கூடத்துக்கு போகும்போது வெறு வயத்துல போக கூடாதுன்னு படிக்க கூடாதுன்னு நம்முடைய முதலமைச்சர் அறிமுகப்படுத்தின திட்டம் தான் முதலமைச்சர் காலை உணவு திட்டம் இன்னைக்கு ஒவ்வொரு நாளும் இருபத்தி ரெண்டு லட்சம் குழந்தைங்க முதலமைச்சர் காலை உணவு திட்டத்தில் பயன்பட்டு இருக்கிறாங்க அதே மாதிரி அரசு பள்ளியில் படிக்கக்கூடிய மாணவர்கள் உயர்கல்வி படிக்கணும்னு எந்த கல்லூரிகள் போய் சேர்ந்தாலும் அவங்களுக்கு கல்வி உதவி தொகையா மாசம் ஆயிரம் ரூபாய் நம்முடைய முதலமைச்சர்கள் மகள அமைச்சது போல ஒரு திட்டம் அதுதான் கலைஞர் மகளிர் உரிமை தொகை திட்டம் இந்த திட்டத்தை நம்முடைய முதலமைச்சர்கள் செயல்படுத்தினப்போ மாசம் மாசம் ஆயிரம் ரூபாய் என்பது எங்களுடைய அண்ணன் எங்களுக்கு கொடுக்கிற தாய் வீட்டு சீர்னு நம்முடைய பெண்கள் கொண்டாடுறாங்க உரிமை கொண்டாடுறாங்க இன்னைக்கு ஒவ்வொரு மாதமும் ஒரு கோடியே முப்பது லட்சம் மகளிருக்கு கலைஞர் மகளிர் உரிமை தொகை மாசம் ஆயிரம் ரூபாய் போயிட்டு இருக்கு இப்படி பயனுக்கு பயனளிக்கின்ற பல திட்டங்களை முதலமைச்சர் அவர்கள் தொடர்ந்து பார்த்து பார்த்து செய்து வருகிறார்கள் இது திராவிட மாடல் பார்ட் ஒன் மட்டும்தான் திராவிட மாடல் டூ பாயிண்ட் பெண்களுக்கு மேலும் பயனளிக்கக்கூடிய பல்வேறு திட்டங்களை நிச்சயம் நம்முடைய கழக தலைவர் அவர்கள் முதலமைச்சராக பொறுப்பேற்று உங்களுக்கு கொடுப்பார் எதுவும் பிடிக்காத ஒன்றிய அரசு தமிழ்நாட்டுக்கு இன்னைக்கு பல்வேறு வகையில தொந்தரவுகளை கொடுத்துட்டு இருக்கிறாங்க நிதி உரிமை கல்வி உரிமை மொழி உரிமைன்னு ஒவ்வொரு உரிமையா மாநில உரிமைகளா படிச்சுட்டு இருக்கிறாங்க இப்ப கூட பாத்தீங்கன்னா சமீபத்தில் மகளிருடைய பொருளாதார வளர்ச்சிக்கு பெரிதும் துணை நிற்கின்ற நூறு நாள் வேலை வாய்ப்பு திட்டத்தை ஒன்றிய அரசு செஞ்சுட்டு இருக்கு அதற்கும் நம்முடைய தலைவர் நம்முடைய முதலமைச்சர் தான் இன்னைக்கு குரல் கொடுத்துட்டு இருக்கிறார் சமீபத்தில் குஜராத்தில் பேசின ஒன்றிய அமைச்சர் மாட்டோம் சக்திகளுக்கு சலாம் போட்டு தமிழ்நாட்டுடைய கதவுகளை திறந்துவிட நாம ஒன்னும் அண்ணா திமுக கிடையாது அண்ணா உருவாக்குற திராவிட முன்னேற்ற கழகம் கலைஞர் வளர்த்தெடுத்த திராவிட முன்னேற்ற கழகம் தலைவர் அவர்களால் வழி நடத்தப்படுகின்ற திராவிட முன்னேற்ற கழகம் விடமாட்டார்கள் இன்னைக்கு பழைய அடிமைகள் புதிய அடிமைகள் எத்தனை பேரை கூட்டிட்டு வந்தாலும் தமிழ்நாடு என்னைக்குமே தலைவர் சொல்வது மாதிரி டெல்லிக்கு அவுட் ஆஃப் கண்ட்ரோல் தான் இன்னைக்கு நம்முடைய தலைவர் அவர்கள் கழகத்துறைய துறைபோல் செயலாளர் அத்தை கனிமொழி கருணாநிதி உங்கள் தலைமையில் ஒரு குழு அமைச்சருக்கிறாங்க தேர்தல் அறிக்கை தயாரிப்பு குழு அந்த குழு தமிழ்நாடு முழுக்க பயணிச்சு பத்துக்கு தெரிஞ்சவங்க உங்களுடைய நண்பர்களோட பெயரெல்லாம் இருக்கானு செக் பண்ணுங்க ஒருவேளை இல்லைன்னா கழகத்துடைய பிஎல்ஏ டுக்களை அணுகி உங்களுடைய பெயர்களை சேர்ப்பதற்கான விண்ணப்ப படிவங்களை நீங்க கொடுக்கணும் வருகின்ற ஜனவரி பதினெட்டாம் தேதி வரைக்கும் நமக்கு நேரம் இருக்கு தகுதியான ஒரு வாக்காருடைய பெயர் கூட விடுபட்டு குறிப்பா மகளிர் உங்களுடைய ஒவ்வொரு வாக்கும் மிக மிக முக்கியம் உங்க வாக்கு உங்களுடைய கடமை மட்டுமல்ல அது உங்களுடைய உரிமை இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல் அடிமைகளையும் மீண்டும் நாம ஓட ஓட விரட்டி அடிக்க வேண்டிய தேர்தல் ஏழாவது முறையாக கழகம் ஆட்சி அமைக்கணும்னா இரண்டாவது முறையாக நம்முடைய தலைவர் மீண்டும் முதலமைச்சர் நாற்காலியில் உட்கார்ணுண்ணா இங்க வந்திருக்கக்கூடிய மகளிர் நீங்க அத்தனை பேரும் ஒரு சபதம் எடுத்தாக வேண்டும் அடுத்த நூறு நாட்கள் களத்தில் இறங்கி அந்த பிரச்சாரத்தை தமிழ்நாட்டு மக்கள் ஏன் உதயசூரியன் சின்னத்திற்கு நம்முடைய தலைவர் தலைமையிலான அந்த கூட்டணிக்கு வெற்றி பெற வைக்க வேண்டும் என்ற அந்த பிரச்சாரத்தை மக்கள் மதியில் நீங்கள் கொண்டு போய் சேர்க்க வேண்டும் அதற்கு இந்த மேற்கு மண்டல மகளிர் அணி மாநாடு ஒரு அடித்தளமாக அமைய வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு வெல்வோம் இருநூறு படைப்போம் வரலாறு என்று கூறிக்கொண்டு இந்த வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகின்றேன் நன்றி வணக்கம்